Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ நியூ இயர்க்காக cake செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்த்துக்கலாங்க. மைதா மைதா ஒன் கப் பாருங்கள், இந்தளவு மைதா நல்லா தட்டிட்டேன். எங்கள் பாப்பா தான் தட்டி போட்டு வச்சு போடுவா. இருந்தாலும் நான் இப்போ அளவுகள் சொல்லிடுறேன். அது ஏன்னா மாறி மாறி வரும், அதனால் ஒரே அளவுகள் இதில் சொல்லிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து கொக்கோ பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம், போடுவோம் இனிமேல் தான். அப்புறம் வந்து இது வந்து பேக்கிங் பவுடர் பாருங்கள், இந்த டேபிள் ஸ்பூனில் பேக்கிங் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா தலை தட்டின மாதிரி பாருங்கள் டீஸ்பூனில். ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டை ஊற்றி பீட்டர் வச்சு நல்லா அரைச்சிக்கலாங்க. நுர நல்லா புசு புசுன்னு வர்ற மாதிரி.
இல்ல இல்ல ஓடு உடஞ்சிருச்சு. ஆனா இந்த பீட்டிங் மிஷின் எங்க? பொங்கி வரும், பொங்கி வருமான்னு தெரியல.
நீ செஞ்சீங்கன்னா பொங்கி வருமா? நான் நீ விழுந்துட்டு பாப்பா, பொங்கி வருமாக்கே?
பொங்குன்னா இந்த கலர் சேஞ்ச் ஆகும்.
ம் போட்டு போட்டு ஒரு ஸ்பூனு ஒன்றாகாது.
எசன்ஸ் ஊற்றணும், வெண்ணிலா எசன்ஸ்.
நுரை அடங்கிட்டு போகுது பாப்போ, நுரையும் அடங்கிட்டு போகுது.
இறக்கிறத வச்சு
மாவு உடையும் போட்டுக்கலாங்க.
உங்க வீட்டுல இருக்குதானே
நல்லா வந்துட்டு
இது பண்றது? இது
ஜெல்லு
cake
தோண்டி போடுக்கு. கையில் கையில் தள்ளி விடுறேன்.
cake பண்ணி
ஒரு கப்புன்னு சொன்ன பாப்பா.
போடு போடு. இதுல எங்கேயும் நாத்தம்.
இப்போ பிரகதி பாப்பா தான் சுகர் அதில் தலை தட்டி எடுத்து போடுறா. இது ஆப்ஷனல் தாங்க, சுகர் கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து ஒரு கப் ஃபுல்லாக மைதா போட்டதுனால இப்போ சுகர் தலை தட்டின மாதிரி பிரகதி பாப்பா போட்டுட்ருக்கிறா. இந்த முட்டை அரைக்கிறோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக போட்டு அரைக்கிறோம். இப்போ சுகரை பாரு, இந்த முட்டை அரைச்சிக்கிறலங்க, அதுலேயே போட்டு நுர வர்ற மாதிரி அடிச்சுக்கிறோம்ல, அதுலேயே போட்டுருவா. ம் பாரு, கொண்டு அவங்க பா அவங்க அம்மாட்ட கொண்டு நிற்கிறா பாருங்க.
கலர் எங்க கலக்கிறது எங்கம்மா?
போடு
ஓகே, பட் பாரு.
இன்னும் போடு, இன்னும் போடணும் மிளகு பாப்பா.
போடு போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
கொண்டு நானாவது போடுறேன். நீ போடுற போடுன்னு போடவே மாட்டேன்.
போதுமா?
ஆ உன்றது இன்னும் போடு.
போதும், அவ்வளோதான் சக்கரை போட்டேன். அவங்ககிட்ட இது வாங்கிட்டு வா. இப்படி தட்டி தட்டி.
இவன் வேற அதுலேயே வச்சுக்கொண்டு நம்ம அடிச்சிடலாம்.
ம், அதில் அடிக்கக்கூடாது. இப்படி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் பண்ணணும்.
ம்
இப்படி இப்படி பண்ணணும்.
எண்ணெயெல்லாம் ஊற்றிக்கோ.
இப்போ ஊற்றணுமா? பால் எடு,
பாலா?
பார் பாட்டில் எவ்வளோ ஊற்றியோ ஊற்று.
பால் கொடு.
கப்பில் ஊற்றி ஊற்று சாமி, சின்ன கப்பில்.
எவ்வளோ வேணும்?
வேண்டாம், சின்ன கப்பில்
ஆ எடுத்தாச்சு.
இல்லையா?
ஆமாம், கலந்து
ம்
இதா?
பால் ஊற்று, இல்லாட்டி எண்ணெய் ஊற்று. இங்கே வை, இங்கே வை.
ஸ்பூன் வேணாலும் கொடுத்துருங்க அம்மா, அளந்து ஊற்றி.
ஆ
இப்படி விழுந்தா அப்படியே கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் போகும்.
ஆ அப்படியே விழுகுதாச்சே.
இது இது ஃபுல்லாவா மம்மி?
நீ வந்து ஊற்றணும்.
மம்மி இது ஃபுல்லாவா மம்மி?
கொஞ்சம் ஊற்று, பாலை எண்ணெயை ஊற்று.
ஸ்பூன் எடு.
பிரியா மம்மி இங்க பாரு, ஃபுல்லா இதாயிடுச்சு.
இப்படி நான் கலக்கிட்டு இருக்கப்ப ஸ்பூன் சொல்லிடணும். கொஞ்சம் ஊற்று, ஒரு two two
இங்க பாரு.
table spoon ஊற்று.
One table spoon friend.
teaspoon ஊற்றிக்கிறேன். நான் அதில் ஊற்று, நான் கலக்கிறப்ப பத்தலைன்னா ஊற்றிக்கிறேன்.
ம் வேறு இது இந்த ஸ்பூன் எடுத்து கூட ஊற்றிக்கோ.
வரலையா? வரல.
இதெல்லாம் வாங்கலாம்னு நினச்சி போட்டு
ம் போதும்ல மம்மி?
நான் எடுத்து தான் நீ வீடியோ எடுத்து அனுப்பணும் உங்கள் பெரியம்மாவுக்கு.
இவ்வளோ போதும்ல மம்மி? பிரியா மம்மி,
வச்சு நீ மாவத்துக்கு கொட்டிட்டியா?
இது உடஞ்சு போயிருக்கு, யாரும் யூஸ் பண்ணாதீங்க பாரு.
எது? ம் நான் உங்கள் அம்மா கப்பு எது வேணுமென்மோன்னு எடுத்துகிட்டு வந்தேன்.
ரெண்டு tablespoon baking powder, half teaspoon தலை தட்டின மாதிரி பேக்கிங் சோடா, இரண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர்.
சர்க்கரையும்
பாருங்கள், பால் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன்.
அளவாக ஊற்று போதுமா? ம் கொக்கோ பவுடர்.
இவ்வளோ ஓகேமா பாட்டி? பாட்டி அம்மா இவ்வளோ ஓகேவா? இதெல்லாம் மம்மி கிட்ட இல்லை.
கொக்கோ பவுடர் இல்லை என்கிட்ட,
ம்
நானே வாங்கணும்னு நினச்சிட்டேன்.
செஞ்சிட்டு இருக்கு. Cut and fold method, cut and fold method பண்ணணும்.
ah
மாவு ஒரே சைடாக ஒரே மாதிரி திருப்பி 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 திருப்பக்கூடாது அப்படின்னு பாப்பா சொல்கிறா.
பாருங்க,
ஊற்றுறது ஸ்பூனில் ஊற்று. ஸ்பூன் எடுத்து கொடு.
எங்க ஸ்பூனு?
ஆ அதில் ஊற்று, ரெண்டு ஸ்பூன் ஊற்று.
போங்கம்மா, உங்களோட எண்ணெய்களும் ரொம்ப கலராக ஃப்ளேவர் இல்லாத கலர்னால் டேஸ்ட் இருக்கும்.
கூட பரவாயில்ல, நம்மளுது நல்லது.
இது என்ன கால் கிலோ கூட வராது.
அதுக்கு தான் இன்னொரு கப் போடலான்னு பார்த்தேன்.
அங்கே வேறு அம்மா, இது நல்லா வருதான்னு தெரியாமல் வேஸ்ட் பண்ணக்கூடாதும்மா.
என்னமோ
ரிப்பன் மாதிரி விழுகுது பார்த்தியா?
ம்
இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
ம்
வாவ், எப்படி ரிப்பரான்றது
இனிமே எல்லாம் போடுறதெல்லாம் அது வந்து
ஆ
அது போயிட்டு தான் இருக்கு.
ஆனால்
சரி சரி, இப்போ தான் ஆயிடுச்சு. வலிச்சுடு அப்படியே.
விழுகிறதெல்லாம் விழுகட்டும்.
கையை வைக்க சாமியே, வீடியோ எடுத்துட்டு
கை கையை வச்சு நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கப்போ கலக்கிறது எங்கம்மா?
கலர் வச்சிட்டியா?
ஏய் கலர் எங்க கலக்கிறது எங்கம்மா?
போடு. கலக்கிறது இங்கே தான்
இந்த
அந்த இது வச்சு
இருந்துச்சு.
முட்டை எப்படி
பாப்பா பாப்பா
கலக்கிறது
அடிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
தான் வச்சுட்டு இருந்தா.
இதுதான் முக்கால்வாசி.
இது என்ன இது
பாரு,
பட் இதோட மூடி எங்க?
கடலை எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, அம்மாட்டே இல்லை.
அது இருக்கிறத ஊத்து சாமி.
ஓ எனக்கு என்ன வராது போ.
அதெல்லாம் வரு வாசத்துக்கு அது ஊற்றக்கூடாதுன்னு சொல்றது. நீ ரெண்டு ஸ்பூன் தான் அதில் எதுக்கு அது சொல்லுவாங்களா?
இதில் ஒரு கப் தண்ணி, அரை கப் சுகர் போட்டு சுகர் சிரப்பு ரெடி பண்ணியாச்சு. சும்மா கரைஞ்சா போதுங்க, சர்க்கரை கரைஞ்சா போதும், சுகர் சிரப்பு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போ நம்ம இந்த குக்கர் வச்சுங்க பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிடணும்.
உப்பு போடுறது இங்கே வந்து என்ன பண்ணும்? தோசை கப்பில் வந்து உள்ள உப்பு போடணும்.
அப்புறம் வந்து உப்பு சென்டரில் உப்பு போட்டு ஸ்டாண்ட் வச்சு அப்புறம் தான் நம்ம அந்த cake குண்டா உள்ளே வைக்கணும்.
போதுமில்ல?
நல்லா cake குண்டாவை நல்லா தட்டி அப்புறம் வைக்கணும் உள்ளே.
இது எதுக்காக குண்டாவுக்காக தெரியுதா?
ஏன்னா அப்படி எடை விடாமல் அந்த மாவு போய் நல்லா செட் ஆகணும்.
வைக்கிறேன். இது வச்சு வச்சு தான் கருப்பாயிடுச்சு.
பாருங்கள், இப்போ உள்ளே வச்சிடலாம்.
தெரிஞ்சுதா ஸ்டாண்டு? சரி, இப்போ இது வச்சிடலாம்.
நல்லா ஹீட் ஆன முன்னாடி தானே வைக்கிறோம். இப்போ வந்து எப்படிங்கன்னா
கையிலே வைக்கலாம். நான்
மாவு உள்ளே வச்சு நம்ம மூடி வச்ச பின்னாடி கேஸ் கட்டெல்லாம் போடக்கூடாது.
ம் நல்லா தெரியுதா? இது வந்து காமிக்கிறேன்.
மூடி வச்ச பின்னாடி நாற்பது நிமிஷம் கரெக்டாக நாற்பது நிமிஷம் கழித்து நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
சரி,
இப்போ நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உப்பி மேலே வந்துருச்சு cake. பாருங்கள், இப்போ இது வந்து பாயில் ஆயிடுச்சு.
அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு
இப்போ நம்ம இதை வெளியே எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது cake அப்படின்னு சொல்லி நம்ம திருப்பி போட்டு அந்த cake எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சைடில் இப்படி கட் பண்ணி விட்டு அப்புறம் கொட்டலாங்க.
ஒரு பிளேட் புதுசாக இருக்கு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த
போதுமா இது?
ஒட்டுனாலும் ஒட்டலினாலும் கொஞ்சம் நம்ம இப்படி இந்த மாதிரி செஞ்சு விட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
cake இப்போ பாருங்கள், மேலே டேஸ்ட் பார்க்கறதுக்காக எடுத்துருக்கு. இப்போ நம்ம
பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு.
ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு.
இப்போ நம்ம அந்த சமமாக நம்ம அதை கட் பண்ணி எடுத்துடலாம். மேலே இருக்கிறத
என்னடா கத்தி இது அப்படின்னு நினைப்போம். இதுக்கு எவ்வளோ கத்தி வாங்கி வச்சிருக்கோம்.
ஆக்ஸா பிளேட் கத்தி அதெல்லாம் அதுலேயே இருக்கிறது தான்.
கட் பண்ணி எடுத்துட்டு க்ரீம் போடலாம்.
பேக்கரியில இதில் தான் இருப்பாங்க.
விப்பிங் க்ரீம்
பேக்கரியில் இருப்பாங்க, எங்கிட்ட இருக்கிறதுல வேறு தான் இருக்கு.
ஏன் சாமி இது நல்லா அடிக்குதே?
இன்றைக்கி தாங்க விப்பிங் க்ரீம் போடுறேன்.
இரு அந்த பக்கம் தான்.
ஃபஸ்ட்டெல்லாம் எங்கள் பிரியா வந்துக்கிறா. அவன் வந்து இப்போ இதுக்கு க்ரீம் போடலாமா, விப்பிங் க்ரீம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. இது இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து க்ரீம் அடித்து இதுக்கு நல்லா சூப்பராக டெக்கரேஷன் பண்ணலாங்க. அதுக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்குது cake.
இந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த சுகர் சிரப்பை நல்லா தடவி விட்டுறலாம். அப்போ டேஸ்ட் நல்லா வரும்.
ஆ, அதில் ஊற்று.
அதை ஊற்றணும்.
பேசிட்டே பண்ணுங்க.
நான் நீங்கள் கப்பு வேணும்னு கேட்டால் வந்து வீடியோ எடுத்துட்டு வந்துட்டீங்க.
ம், என்ன கப்பு?
அந்த விப்பிங் க்ரீம் அளந்து ஊற்றுறக்கு அந்த மைதா போட்டோம்ல, அந்த கப்பு வேணும்.
அந்த கப்பா?
நம்ம இப்போ இந்த சுகர்
எங்க இருக்க சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
இது கொண்டு பாரு.
சிரப்பை இந்த மாதிரி நல்லா
ஆ, கப்பு இருக்கு.
எங்கே?
அது வந்து இழுத்துக்குங்க.
அதெல்லாம்
அந்த
மைதா.
இது மேலே ஸ்டோக் பண்ணிடலாம்,
இரு இரு.
cake வந்து இந்த சுகர்
ஏன்னா கெட்டியாக இருக்குல்ல.
ம்,
சிரப் ஊற்றினா நல்லா பாஞ்ச் மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக சுகர் சிரப்பு செஞ்சு இந்த மாதிரி எல்லா கேக்குக்கும் ரவுண்ட் ரவுண்டாக வச்சு அது மேலே இந்த மாதிரி இந்த மாதிரி தடவி விட்டுறணுங்க.
பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நல்லா இழுத்துக்கும், அப்சர்வ் ஆயிரும்.
Happy new year. ஓகேவா?
அவளை பேச சொல்லி பேசுறது
நீ பேசு. cake செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லு.
எங்க எங்க பாட்டி பாட்டி நியூ இயருக்காக cake பண்றாங்க.
இரு. ஆ வா, அவங்க அப்பா பார்த்துட்டே இருக்கிறாங்க.
எடுத்து போட்டாவே பிடிக்காது.
என்னோட சேனல் பார்க்குமா?
பாப்பாரு, நீ அவர் கூப்பிட்டியாமா எனக்கு கூப்பிட்றதுக்கு பதிலா அதையும்
ஆ,
ஆ சொன்னேன்.
கூட சொன்னாரு.
அப்புறம் இதை பற்றியெல்லாம் ஒன்றும் பேசலையே. நான் cake பண்ணுறதுனால சொல்லவே இல்லை.
cake நான் பண்ணணும்.
போனேன், பாப்பா விடவே மாட்டேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாவே நோட்டிஃபிகேஷன் வருமா?
ஆமாம், அதை பார்த்துக்குவார்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு மேலே ஆன் பண்ணி விட்டுட்டு நோட்டிஃபிகேஷன் வரும்.
பாப்பாவுக்கு பாப்பா தான் பேத்தியாமா, அதனால பாட்டி போட்டு இங்கே வச்சு வை சாமியே, இங்கே தள்ளி வச்சு போட்டு பாப்பா.
எறும்பா கூடு
ஒரு கப் மைதாவுக்கு இதில் முக்கால் கப் அளவு விப்பிங் க்ரீம்
க்ரீம் சாப்பிட்றதுன்னு இங்கே ஒரு ஆள் இருக்குது. க்ரீம்னா அவ்வளோ க்ரீம்
அது உங்களுக்காக கொண்டு முக்காம கீழே ஓட்டினேன் நான்.
போட்டிருக்கு. அதுக்கு நம்ம க்ரீம் போடுறக்காக, cake க்ரீம் போடுறக்காக இதை வச்சு நம்ம
அரை கப் போதுமா? மறுபடியும் cake செஞ்சுக்கலாம்ல?
சரிம்மா,
போட போகிறோம்.
அதே மாதிரி இது வச்சு
இதான் எப்படி பீட் பண்ணணும்னு பாருங்க.
அந்த பீட் பண்ணுற மிஷின் இருக்கும்.
எங்க?
ஸ்பூன் மட்டும் போதும்.
ம், ஒரே ஸ்பூன் போதும்.
இந்த க்ரீம்லேயும் அரைக்க அரைக்க ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக நாலு டேபிள் ஸ்பூன் போட்டு பீட் பண்ணியிருக்கு.
இனிப்பு இருக்குதா பாப்பா? மேலே எடுப்பாக்கலாம். ஐஸ் கட்டி வச்சுக்கோங்க.
குண்டாவில் ஐஸ் வச்சு அது மேலே விப்பிங் க்ரீம் வச்சுக்கிறோம்.
ஐஸ் கட்டி எல்லாத்தையும் வச்சு ஐ.
பாருங்கள், குண்டாவில் ஐஸ் கட்டி வச்சு அது மேலே வச்சுக்கிறோம்.
ம், இன்னொன்று இருக்குது செப்பு கத்தி வேணும் எடுத்துக்கோ.
விப்பிங் க்ரீம் அப்படியே இருக்கும். நம்ம வந்து இதுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுற வரைக்கும் அதனால் அப்படி வச்சுக்கிறோம்.
சில்வர் கத்தி.
ஃப்ரிட்ஜில் பத்து நிமிஷம் வச்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இருபத்தி ஐந்தாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோம். நியூ இயர் வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். Happy new year. தியா பாப்பாவுக்கும் மகிழ் பாப்பாவுக்கும் cake வெட்டி நியூ இயர்க்காக கொடுக்க போகிறேன்.
Happy new year.
கை கம்மி.
ஹலோ.
இப்போ கம்மி. ஹாப்பி நியூ இயர் பாப்பா, சொல்லு பாப்பா. ஹாப்பி நியூ இயர். கிளாப் பண்றா பாத்தியா? நீ பண்ணு.
Happy
cake எடுத்து விட்டு பாப்பாக்கு. ஆகாமி பாப்பா, ஆகாமி வீடியோ எடுக்கலாம். Happy new year.
Happy
சரி சரி, போதுமா?
ஆ போதும். Thank you தாத்தா.
விழுகுதா இதில்?
Thank you.
Thank you.
Bye.
Bye.
Bye. சரிங்க தாத்தா, போயிட்டு அப்புறமே வரோம்.
சரி.